அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்று வரும் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டு அருகே நகல் எடுக்கப்பட்ட வாட்ஸ்அப் சாட் ஸ்கிரீன்ஷாட் நகல்கள் கிழித்து வீட்டருகே போடப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
டாஸ்மாக் முறைகேடு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை பன்னெண்டு இடங்கள்ல இந்த சோதனையை நிகழ்த்தி
லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்ல ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வருகின்றனர். குறிப்பாக தயாரிப்பாளர் ஆகாஷ் மற்றும் எஸ் என் ஜே குரூப் அலுவலகம் மற்றும் டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் விசாகன் உள்ளிட்ட இடங்கள்ல இந்த சோதனையானது நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில மணப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய மேலாண் இயக்குனர் டாஸ்மாகோட மேலாண் இயக்குனர் விசாகன் வீட்டுல இந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நிகழ்ந்து வரும் நிலையில வீட்டருகே வாட்ஸ்அப் சாட்டுகள் சிலவற்றை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். குறிப்பாக அவரது வீட்டுக்கு அருகே இந்த வாட்ஸ்அப் சாட், அதாவது டாஸ்மாக் தொடர்பான வாட்ஸ்அப் சாட்டுகள் கிழிக்கப்பட்டு இருந்துள்ளது. உடனடியாக இது குறித்து தகவல் அறிந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதனை பறிமுதல் செய்துள்ளனர். இது இந்த வாட்ஸ்அப் சாட் முழுவதுமாக ஓராண்டுக்கு முன்னதாக நடைபெற்றதாக அமலாக்கத்துறை வட்டாரங்கள் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கிழித்து தூக்கி எறியப்பட்டிருப்பதால அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்து அதனை ஆய்வுக்கு உட்படுத்தி இதனை தொடர்ந்து இந்த விசாரணையும் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே மதுபான கொள்முதல், மதுபான டெண்டர் எடுப்பது, சில டாஸ்மாக் கடை தொடர்பாகவும் நீதிமன்ற வழக்கு தொடர்பாகவும் இந்த வாட்ஸ்அப் சாட்டுகள் அமைந்திருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல வந்து தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாட்ஸ்அப் சாட்டு கிழிக்கப்பட்ட அந்த பேப்பர்களை பறிமுதல் செய்து தற்போது அதனை ஆய்வகத்து உட்படுத்தப்பட்டு அது வந்து விசாரணைக்கு நிகழ்த்தப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இந்த வழக்கு தொடர்பாக இந்த விசார விசாகனிடமும் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில வீட்டில் இல்லாத அவரது மகனையும் அழைத்து தற்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இன்று காலை வீட்டில் இல்லாத அவரது மகனை செல்போன் மூலமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து அவரை வீட்டிற்கு அழைத்து தற்போது இந்த விசாரணையானது நிகழ்த்தி வருகின்றனர். தொடர்ச்சியாக இந்த விசாரணையானது நீண்டு கொண்டே செல்கிறது. இந்த டாஸ்மாக்ல எவ்வளவு கொள்முதல், எவ்வளவு டெண்டர்கள் விடப்பட்டது என்பது தொடர்பான ஆவணங்களை பறிமுதல் செய்து அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி இந்த வழக்கு நகருவதாகவும் அமலாக்கத்துறை தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக.
பாகிஸ்தான்லயே நான்கு இடம் என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.